Welcome to Ramnad Recipes. இன்றைக்கி நம்ம ராம்நாட் ரெசிபீஸில் அரிசி பருப்பு இது ரெண்டையும் வறுத்து அரைச்சி சூப்பரான டேஸ்டியான பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த கொழுக்கட்டை எப்படி செய்ய நாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். அரை மணி நேரம் ஊறின பின்னாடி ஒரு டவலில் கொட்டி ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்துக்கணும். ஒரு மணி நேரம் மட்டும் காய வச்சா போதும். ஒரு மணி நேரம் கழித்து அரிசியில் கை வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். இப்போ அரிசி வந்து நல்லா காஞ்சிருச்சு. அடுத்து ஒரு கடாயில் இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கப் அரிசிக்கு அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட வாசனை வர்ற வர நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அரிசியும் பருப்பும் கருகிடாமல் நல்லா வாசனை வர்ற வர நல்லா வறுத்து எடுத்துருங்க. அரிசியும் பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இதோட ஆற வச்சு எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கொழுக்கட்டை மாவு வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி லைன் போடும்போது நல்லா கோலம் போடுறது மாதிரி வரணும். அந்த பதத்துக்கு இருந்தால் தான் கொழுக்கட்டை வந்து நல்லா வரும். இப் அடுத்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து முற்றிலும் ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கிறங்க, இல்லைன்னா வேணாம். சேர்த்துட்டு ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணியும் அரை கப் பருப்புக்கு ஒரு கப் தண்ணி, மொத்தம் மூணு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்த பின்னாடி லைட்டாக சூடாகும்போது நாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மாவை சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் ஒரு தடவை கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு தடவை லைட்டாக கலந்து விட்டுக்கணும். இதை கலந்து விட்ட பின்னாடி ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை வந்து நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். மண் தூசி இருக்கிறதா இருந்தால் நீங்கள் லைட்டாக தண்ணியில் காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். அதே டைமில் மாவுலையும் கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கணும்.
இப்போ இந்த மாவு வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் முக்கால் கப் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாவு கூட நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டாச்சு. இது அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாவு ஆறுற வரை மூடி வச்சுக்கோங்க. இப்போ மாவு வந்து லைட்டாக தான் சூடாக இருக்குது, நல்லா ஆறி வந்துருச்சு. இந்த டைமில் கையை வச்சு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கணும். இதை கலந்து விட்ட பின்னாடி கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கொலக்கட்டை மாவை எடுத்து கொலக்கட்டை பிடிங்க, ஒட்டாமல் வரும். அப்படி இல்லைன்னா கையில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கிறங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு லைட்டாக உருண்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அதை லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு கொலக்கட்டை ரெடி. நமக்கு எந்த ஷேப்பில் கொலக்கட்டை வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கொலக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொலக்கட்டையெல்லாம் நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இட்லி சட்டியில் தண்ணி சூடாகிட்டு இருக்கு. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க கொலக்கட்டையை அந்த இட்லி சட்டியில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ இது வேகட்டும். பன்னெண்டு நிமிஷம் ஆச்சு. கொலக்கட்டை நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த கொலக்கட்டை வந்து நார்மலாக நம்ம செய்கிற கொலக்கட்டை மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ரெண்டு மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாது, வச்சு சாப்பிடலாம். அவ்வளோதான், நம்ம வந்து பிள்ளையார்பட்டி கொலக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதை வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ராம்நாட் ரெசிபீஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, think better.